Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது என்னென்னா கேசரி செய்ய போகிறோம். அம்மா வந்து இந்தியாவிலேருந்து வந்திருக்கா. ஸோ அம்மா தான் கேசரி செய்ய போகிறாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கைப்பக்குவம் இருக்குது. ஏன்னா எல்லாருமே கேசரி செய்யலாம், ஆனால் அந்த கைப்பக்குவத்தோட டேஸ்ட்டு தான் வித்தியாசப்படும். சில பேருக்கு வந்து அது கொல கொலன்னு கிடைக்கும், இல்லை பொல பொலன்னு இருக்கும் உப்புமா மாதிரி. ஸோ அந்த மாதிரி அந்த வகையில் இது வந்து டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு நிறைய பேர் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நீங்களும் இந்த வீடியோவை பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எந்த மாதிரி இருந்தது அப்படின்னு. வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம்மா, நான் வந்து தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்கேன். நீ சேனல் என் பேர் வந்து விஜயகுமாரி.
உங்கள் பேர்? ம் தெரியுமா உங்களுக்கு?
நான் வந்து தெரியுமா சேனலில் வந்து எங்கள் பொண்ணு பண்ணிகிட்ருக்கிறதுனால எனக்கு இன்னைக்கு கேசரி செஞ்சு கொடுமான்னு சொன்னால் அதுதான் நான் செய்ய போகிறேன். நீங்கள் வந்து பாருங்கள் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். எங்கள் ஊரில் இது ஃபேமஸ்ஸு. இதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, ரவை ஒரு டம்ளரு, ஏலக்காய் ஏலக்காய் வந்து ஒரு மூணு ஏலக்காய் வந்து எடுத்துக்கலாம்.
ம்
அது நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன் ஆல்ரெடி. இது போல் நீங்கள் ஜீனி போட்டு மிக்சியில் கொட் அடித்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக எந்த நேரமும் எடுத்துக்கலாம். அதனால் நான் இப்படி வச்சுருக்கேன். நெய் இருக்குது, இந்த கேசரி பவுட்ரு, முந்திரி, இது மாத்திரம் போதும். வைக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து இந்த ஃபேன், இது வந்து ஜீனி,
இது என்ன? ம் ஓகே
ஓகேவா? நான் வந்து இப்போ இந்த ஃபேன் வந்து கெஸ்டெல்லாம் வருவாங்கன்ட்டு இது நிறையா செய்வோன்ட்டு இதை வாங்கி வச்சுருக்கோம். நான் வந்து நான் கொஞ்சமாக செய்கிறேன், ஆனால் உங்களுக்கு வந்து கச்சிதமாக இருக்கும். நான் செஞ்சு காமிக்கிறேன், டேஸ்ட் எப்படின்னு பார்த்து சொல்கிறேன்.
ஓகே ஸ்டார்ட் பண்ணுங்க.
ம் ஸ்டார்ட் பண்ணலாமா?
ம்
இப்போ ஃபேனை சூடாக்கிக்கிறோம். பேனை
ம்
இப்போ பேனை சூடாக்கிக்கிட்டு இதில் வந்து ஒரு டம்ளர் ரவையை போட்டுக்கிறோம்.
ம் ம்
இதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டுக்கிறோம். வச்சுருக்கிற பாத்திரம் இதில் ஒரு ஸ்பூனு நெய்யை விட்டு வறுத்துக்க வேண்டியதுதான். பொன் முருவலாக வறுத்துக்குங்க. இது வறுக்க வறுக்க தான் டேஸ்ட் கொடுக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி பச்சை வாடை வரும். சில பேர் என்ன செய்வாங்கன்னா, ரவை அப்படியே இருக்கும், கேசரியை பார்த்தா முழு முழுலாக முழிச்சிட்டு நிற்கிற மாதிரி இருக்கும் ரவை. அது எதுக்காக அந்த ஃபால்ட் வருதுன்னா, அவங்க வறுக்காமல் செய்கிறதுனால. இது நீங்கள் வந்து நெய்யில் வறு நல்லா வறுத்துட்டிங்கன்னா இதோட டேஸ்ட்டு மனம் எல்லாமே கூடுதலாக தெரியும். ஆனால் இது நான் சொல்லணும்னு இல்லை, நீங்கள் க சாப்பிட்டு பார்த்து கமாண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு.
ம் ம். நல்ல மணம் வீசுது.
இப்போ பாருங்கள், நல்ல ஒரு வாடை வருது, வாசனையாக மணமாக இருக்குது.
ம். ம்.
இன்னும் கொஞ்சம் முருகலாக வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
இது பூத்து வரணுமா? இல்ல ப்ரவுன் கலர்ல ஆகணுமா?
ரொம்ப ப்ரௌன் ஆக வேண்டியதில்லை.
ம்.
இப்படி அழகாக இப்படி பூத்து வாசனை வந்தாலே போதும்.
ம்.
இப்போ தானே கம்மியாக நெய் வாசனை வருதா, இன்னும் ரவா வாசனை வரணும்.
ம். ஆமா. ம்.
அதை இப்படி வறுத்தோம்னா ரவா வாசனை வரும். நாங்கள் இது ரெண்டும் ஸ்வீட் பண்ணுறதுக்குன்னா யூஸ் பண்ணுற பாத்திரம்.
ம். ஸோ ஸ்வீட் பண்ணுறதுக்குன்னு தனியா பாத்திரம் வச்சு பண்ணிங்கன்னா தான் அந்த ஸ்வீட்டு மட்டும் இருக்கும்.
தனியாக ஆமாம், நம்ம
இல்ல இதில காரம் ஏதாவது சமைச்சுட்டு அதில ஸ்வீட் பண்ணா அந்த டேஸ்ட் மாறிரும்.
அந்த காரம் வந்துடும் அதில். எப்படி இருந்தாலும் நம்ம சுடுதண்ணி போட்டு கழுவி கீழே ஊற்றி எடுத்துகிட்டு வந்து நீங்கள் செய்யலாம்னு நினச்சாலும் அது எப்படியும் ஒரு காரம் வந்துடும்.
ம். ம்.
இது பாருங்கம்மா, நல்லா முருவலாக வருது,
ம்.
நல்லா வந்துருச்சா.
ம்.
இப்போ கொஞ்சம் ஹையாக வச்சு நம்ம வறுத்துக்கிட்டு இருக்கோம். இது கொஞ்சம் ரொம்ப சகப்பாகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் அப்படியே சிம்மம் பண்ணிக்கோங்க. ஸ்லோவில் வச்சுட்டு இது போதும். இது பாருங்கள், நல்லா மணமாக வாசனையாக வந்துடுச்சு. இப்போ வந்து இதை நான் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். நான் அப்படியே செய்வேன், உங்களுக்கு புரியணுமேன்றதுக்காக நான் பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். மாற்றியாச்சு.
ம்.
இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்குங்க. முந்திரி அதில் போட்டு வறுத்துக்குவோம். இது முந்திரி வந்து ஆ இதில் வந்து முந்திரி ஒண்டி வறுத்து போட்டால் போதும்.
அடுப்பு கூட்டிட்டாட்டா?
திராட்சை வந்து ஆப்ஷன் தான், வேணுன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டியது இல்லை. முந்திரியே நல்லாயிருக்கும்.
எனக்கு திராட்சை போட்டா பிடிக்காது. அதனால எனக்கு திராட்சை போடல. முந்திரி மட்டும் போட்டுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்க திராட்சையும் போட்டுக்கலாம்.
முந்திரியை பாதி வறுத்த பிறகு நீங்கள் திராட்சையை போடுங்க. முன்னாடியே திராட்சையை போட்டுட்டிங்கன்னா தீஞ்சிடும்.
தீஞ்சு போயிடும்.
அதை முந்திரி இறக்க கொஞ்சம் நேரம் இருக்கும்போது திராட்சையை போட்டால் அது அப்படியே உப்பி பபுள் பபுளாக வரும். அந்த டைமுக்கு நீங்கள் எடுத்துக்கணும்.
ம்.
இப்போ பாருங்கள், முந்திரி சகப்பாக வறு வறுப்பட்டுடுச்சு.
ம்.
இது வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
ம். ஓகே.
இது மேலே அலங்காரம் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம்.
ம்.
அதுலேயே கொஞ்சம் அள்ளி போட்டு கிண்டிக்கலாம். எப்படின்னாலும் செய்யலாம்.
ம்.
இப்போ வந்து ஒரு ஒரு டம்ளர் ரவைக்கு மூணு டம்ளர் தண்ணி வைக்கணும்.
ம். ம். ம்.
ஒரு டம்ளர் ஊற்றிருக்கேன். இது வந்து மூணாவது
மூணு. ம்.
ஃபுல்லாக மூணு டம்ளர் ஊற்றியாச்சு.
ஒரு டம்ளர் ரவைக்கு மூணு டம்ளர் தண்ணி விட்டுருக்கீங்க.
மூணு டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இதில் இதில் வந்து
ஓகே. ம்.
கொஞ்சோண்டு கேசரி பவுட்ரு
ஓகே.
ஒரு பிஞ்சு அளவு போட்டால் போதும்.
தண்ணியிலே போட்டுடலாமா?
தண்ணியிலே போட்டுடலாம். அப்போ எல்லாம் கலக்க கரெக்டாக இருக்கும்.
ம்.
இப்போ இந்த கையை வச்சுக்குவோம்.
ம்.
இதை வச்சுட்டு இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற ரவையை இந்த தண்ணி கொதி வந்ததும் நம்ம கலக்க வேண்டியதுதான், போட வேண்டியதுதான்.
ம். ம்.
இப்போ பாருங்க, தண்ணி கொதி வருது. இப்போ கொதி வந்துருச்சா, நம்ம ரவையை போடணும்.
ம். வறுத்து வச்ச ரவையை இதில் போட்டு கிண்ட வேண்டியதுதான்.
வறுத்து வச்ச ரவையை இதில் போட்டு கிண்ட வேண்டியதுதான்.
பபிள்ஸ் வராமல் பார்த்து கிண்டணும்.
ம் உங்களுக்கு மேலே கீழே தெளிக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கம்மி கம்மி குறைச்சி வச்சுக்கோங்க.
அடுப்பை குறைச்சி வச்சுக்கலாம். ம்.
ஏன்னா சின்ன பிள்ளைங்க செய்கிறது, ஆனால் நம்மலாம் சர்வீஸாக செய்வோம். அதனால் கொஞ்சம் கம்மி பண்ணி அவங்களுக்கு தகுந்த மாதிரியே செஞ்சிட்டோம்னா பயம் இல்லாமல் இருக்கும்ல, அதனால் அப்படி பண்ணிக்கிறது. இது நல்லா வேகணும். இது வே வெந்த பிறகு தான் அந்த டேஸ்ட்டே வரும். இது வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து இந்த ஜீனி எடுத்துக்குவோம். இங்கே பாருங்கள், இதுக்கு வந்து அதே கிளாஸில் ஒன்றுக்கு மூணு எடுக்கலாம்.
அதே கிளாஸ்லேயேவா? ம். ம்.
வீட்டில் நல்லா ஸ்வீட் சாப்பிட்றவங்களா இருந்தால் மூணு எடுத்துக்கலாம்.
ம்.
இல்லையா
ம்.
ரெண்டரை டம்ளர் எடுத்துக்கிட்டால் போதும்.
ம்.
சுகர் கிகர் இருக்குது அப்படிங்கும்போது ரெண்டரை டம்ளர் எடுத்துக்கங்க போதும்.
ம்.
நல்லா ஸ்வீட்டாக இருந்ததுன்னா ரெண்டரை டம்ளர், ரெண்டு டம்ளர் இருந்தால் கூட போதும். அது உங்கள் ஆப்ஷன் தான்.
இப்போ நீங்கள் மூணு போட்டீங்க.
இப்போ நான் ரெண்டாவது தான் போடுறேன்.
இல்லைம்மா, நீங்கள் திரும்ப கொட்டிட்டு திரும்ப அலங்க.
ஓகே.
திரும்ப ஃபஸ்ட்லேருந்து அலங்க.
ம்
சுகர் வந்து அளந்து போடுறதுல தான் இருக்குது விஷயம் ஸ்வீட்டு.
ம் இங்கே பாருங்கள், அதே கப்பில் மூணு கப்பு போடணும்.
ஸோ அதே கப்பில் ம்
ஸ்வீட்டுனாலே மூணு இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ம் ஒன்று
இப்போ எல்லா ஊர்லாம் சுகராக இருக்கிறதுனால ரெண்டு கப்பு போட்டாலே போதும்.
ரெண்டு
ஸ்வீட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும்னா ரெண்டரை, அவ்வளோதான்.
ம் சரி, ரெண்டரை.
பார்த்துக்குங்க, ரெண்டரை போட்டால் போதும். இதுவே நல்லா ஸ்வீட்டாக இருக்கும்.
நல்லா ஸ்வீட் சாப்பிட்றவங்களா இருந்தால் மூணு போட்டுக்கோங்க.
மூணு போட்டுடுங்க. மூணு போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
இது ரெண்டரை தான் போட்டிருக்காங்க.
பொதுவாகவே ஸ்வீட்டுனாலே மூணு போடணும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள்.
ம்.
பார்த்தீங்களா, ரவா கண்ணுக்கு தெரியல பாருங்கள். இப்போ என்ன செய்யணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஜீனியை போட்டு கிண்டணும்.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடணுமா?
இது
அப்போ தான் நான் வந்து இதில் தான் பிட விட்டுருக்கேன்னு நினைக்கிறேன்.
இதில் வந்து என்ன ஆகும்னா வேகமாக போ எல்லாத்தையுமே போடலாம்.
ம். ம்.
போட்டால் என்னன்னா கட்டி பிடிக்கும், இதுலேயும் கட்டி பிடிக்கும்.
ம்ஹும்.
அப்போ வந்து நம்ம இது வந்து இலக கொடுக்கும் ஜீனி. அப்போ வந்து இதை போட்டுட்டு
ம்.
கைவிடாமல் கிண்டணும்.
ம்.
அல்வா கிண்டுறதுல தான் இருக்குது.
அடுப்பை கூட்டி விடட்டா?
ம் ஊற்றி விடுங்க. இது பாருங்கள், ஏலக்காய் போடுறேன். ஏலக்காய் வந்து நம்ம இந்த ஸ்பூன் போட்டோம் பாருங்கள் கேசரி இது, அதில் இந்த ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் பவுட்ரு பண்ணி தான் வச்சுருக்கேன். வேணும்னா இன்னும் கொஞ்சம் வேணுன்னா கூட போட்டுக்கோங்க. அவ்வளோ வாசனைக்கு தான். இதை வந்து காற்று போகாத டப்பையில் வச்சு மூடி வச்சுக்கிங்க. அப்போ தான் உங்களை வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போதெல்லாம் அதை எடுத்துக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கிண்டனா போதும். ஹை ஃப்ளேவரில் வைங்க, அப்போ தான் சீக்கிரம் இதாகும்.
நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஸோ இந்த டைமில் கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வைக்கலாம்.
பாருங்க, பபுள்ஸ் பபுள்ஸாக வருது பாருங்க. இது நல்லா ஒன்று சேரணும். அந்த ரவையும் ஜீனியும் அந்த பவுட்ரு, ஏலக்காய் பவுட்ரு எல்லாம் சேர்ந்து அது அப்படியே வரணும். இந்த டைமில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். சுற்றி நெய்யை விட்டுக்கிட்டு கிண்ட வேண்டியது.
இத்தனை வருஷத்துல நானே இன்னைக்கு தான் செய்யறப்ப பக்கத்துல நின்று பார்க்குறேன்.
ஒவ்வொரு தடவையும்
ஏன்னா நான் இங்க வந்து செஞ்சு பார்த்துருக்குறேன், ஒரு தடவை கூட இந்த மாதிரி பக்குவத்துல வந்ததே இல்லை.
நெய் வந்து நிறையா ஊற்றணும்னு இல்லை, எண்ணெய் ஊற்றுவாங்க சில பேர். நிறையா செய்கிறோன்ட்டு நெய் எண்ணெய் எண்ணெயை ஊற்றுவாங்க. அது எண்ணெய் வாடை அடிக்கும். அதெல்லாம் அப்படிலாம் எண்ணெய் ஊற்றக்கூடாது. சில பேர் மறந்து போய் சுட்ட எண்ணெயை வேற ஊற்றிடுவாங்க. அது வாயிலே வைக்க முடியாது. இது பியூர் நெய் பாருங்க. நீங்கள் அரை டம்ளர் ஊற்றுனா கூட போதும்.
அரை டம்ளரா?
அவ்வளோ.
ஒரு டம்ளருக்கு அரை டம்ளர் நெய் ஊற்றணுமா?
ஒரு டம்ளர், ஒரு டம்ளருக்கு அரை டம்ளர் நெய் தான் கணக்கு, போதும்.
ஒரு டம்ளர் ரவைக்கு அரை டம்ளர் நெய் ஊற்றணுமா?
நாலு ஸ்பூன் போதும்டா.
அப்படி சொல்லுங்கம்மா.
ஆ, நாலு ஸ்பூன் போதும்.
ஆ,
அவங்க எண்ணெய் ஊத்துறான்னு விட்டு ஊற்றிட போகிறாங்க, அதுக்காக சொல்ல வரேன்.
அதெல்லாம் இல்லை, நீங்கள் அரை டம்ளர்னு சொல்கிறீங்க, பயந்துட்டேன்.
நாலு ஸ்பூன் போதும். நாலு ஸ்பூனு நெய் இருந்தாலே அல்வா ரெடி. இது கேசரி ரவி. இப்போ பாருங்க, இந்த முந்திரியை கொஞ்சம் போட்டுக்கிறேன், கொஞ்சம் மேலே அலங்காரம் வச்சுக்கிறேன்.
அவ்வளோதானா? முடிஞ்சிருச்சா?
முடிஞ்சுது.
ம்.
எவ்வளோ குயிக் ஆயிடுச்சு பாருங்க. பத்து நிமிஷத்தில் கேசரி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், முடிஞ்சுது.
இப்போ இற இறக்கிடுவோம்.
ஆஃப் பண்ணிடவா?
ஆ ஆஃப் பண்ணிடுவோம். முடிஞ்சது.
ம்.
இதை வந்து நீங்கள்
வேண்டி வேசுமா.
வை.
ம்.
இப்போ பாருங்க, அல்வா செஞ்ச கேசரி செஞ்சாச்சு.
அம்மாவுக்கு அல்வா அல்வானே வருது. ஏன்னா அம்மா அல்வா சூப்பராக செய்வாங்க. அடுத்த ரெசிபி நாங்கள் அல்வா செஞ்சு போடுறோம். திருவையாறு ஸ்பெஷல் அசோகா அல்வா அடுத்த முறை.
பாருங்க, பிள்ளையாருக்கு வச்சாச்சு.
ஓகே.
சூடாக இருக்குல்ல, பிள்ளையாருக்கு நாக்கு சுடும். அதனால கொஞ்சமாக வச்சுட்டு அதில் அலங்காரத்தை பண்ணி வச்சிட்டோம்னா ம் சாப்பிட்டுட்டு ம் ஓகே.
அவர் ஏமாந்து போய் சாப்பிட்டு நாக்கு சுட்டுக்குவார்.
இதை சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள்.
ம்.
தஞ்சாவூர் பாட்டி வந்து எப்படி செஞ்சாங்கன்னு தெரியணும்ல. லண்டன் வந்திருக்கேன், எப்படி செஞ்சுருக்கேன்
ஓகே, இப்போ வந்து கேசரி செஞ்சு முடிச்சாச்சு. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கலாம் வாங்க.
பார்த்தீங்கன்னா எல்லாம் செஞ்சதும் ஒட்டாமல் எப்படி வந்திருக்கு பாருங்க.
ஒட்டாம வந்திருக்கு பாருங்க.
இதை டேஸ்ட் பாருங்க எப்படி இருக்கு.
ம், எம்மியா இருக்கு, சூப்பர் டேஸ்டா இருக்கு. நீங்களும் இந்த வீடியோவை பார்த்து இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
எம்மியா இருக்கு, அடி எம்மியா இருக்கு.
எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ரொம்ப ரொம்ப ரொம்ப.
அடுத்த வீடியோல இதே மாதிரி வேற ஒரு ரெசிபியோட உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.